Hello friends, welcome to Maha's life style. இன்றைக்கி நம்ம யூடியூப் சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ரொம்ப நாளாக ஒரு ஐடியிலேருந்து அவங்க பேர் மென்ஷன் பண்ண விரும்பலை, அந்த சிஸ்டர் ஆர் பிரதர் வந்து மட்டன் எலும்பு ரசம் எப்படி செய்கிறதுன்னு சொல்லுங்கள் சிஸ்டர் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நான் வந்து ரொம்ப நாளாகவே இப்போ பண்ணுறேன் அப்போ பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தேன். அவங்க டென்ஷன் ஆகி எப்போ சிஸ்டர் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி லாஸ்ட்டாக கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்காக கண்டிப்பாக காட் ப்ராமிஸாக நாளைக்கு போடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். உங்களுக்காக தான் இந்த வீடியோ. கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சு அப்படின்னு. இதுக்கு நல்ல மட்டன் அப்புறமா எலும்பு வந்து அவர் சொல்லி கடையில் சொல்லி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை வந்து நல்லா கழுவிட்டு உப்பு மஞ்சள் தூள் போட்டு குக்கரில் வைக்கிறதா இருந்தால் ஒரு 3 விசில், இல்லாட்டினா ஒரு 4 விசில். ஒவ்வொன்று வந்து ஒவ்வொரு மட்டன் வந்து வேகிறதுக்கு லேட் ஆகும். அந்த மாதிரி மட்டன் நம்ம பார்த்தாவே தெரியும். கையில் தொட்டு பார்த்தா சாஃப்டாக ஒரு மாதிரி இருந்ததுன்னா அது சீக்கிரமாக வெந்துடும், ஒரு 4 விசில்லே வெந்துடும். அதே வந்து ரொம்ப ஹார்டாக இருக்க மாதிரி இருந்தால் அது வந்து ஒரு 5 விசில் விடணும். நம்ம மட்டன் கொஞ்சம் பார்க்கறதுக்கு சீக்கிரம் வேகிற மாதிரி தான் இருந்துச்சு. அதனால குக்கரில் ஒரு 5 விசில் எடுத்து வச்சுட்டு எடுத்து தனியாக வச்சுக்கிட்டேன். வேக வைக்கும்போது மஞ்சள், உப்பு, மட்டன் மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சிடணும். அதுக்கப்புறமா பெப்பர் கொஞ்சம், சீரகம் கொஞ்சம் போட்டிருந்தேன். உப்பும் தேவையான அளவு அதிலே போட்டாச்சு. அதுக்கப்புறமா வந்து ஒரு குட்டி மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அதில் மிளகு 2 டேபிள் ஸ்பூனு, சோம்பு 1/2 டேபிள் ஸ்பூன், சீரகம் 1 டேபிள் ஸ்பூன் எடுத்துட்டேன். அதை வந்து அதுக்கப்புறமா நம்ம மல்லித்தழையோட அடிப்பாகம் இருக்குல்ல, அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதோட போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். மிக்ஸ் பண்ணி நல்லா அரைச்சிடணும். அப்போ தான் வந்து சூப்புக்கு அந்த ஃப்ளேவர் கிடைக்கும். எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போது அடுப்பில் வந்து வடை சட்டி வச்சாச்சு. நான் வடை சட்டின்னு தான் சொல்லுவேன், அது எப்படி சொல்லுவீங்கன்னு தெரியல. வாணலி, அதுக்கப்புறமா ஃப்ரை பேன், ஏதோ ஒன்று சூப் வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் கிடச்சா போதுங்க, அதை எடுத்து வச்சிடலாம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக சோம்பு போட்டு அது பொரிஞ்சதும் நம்ம வந்து வெங்காயம் சேர்த்தாச்சு. அதுக்கப்புறமா 2 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையுமே சேர்த்துக்கிட்டேன். நல்லா வதக்கிடணும். வதங்கும்போது தேவையான அளவு கொஞ்சமாக கல் உப்பு, ஏன்னா நம்ம மட்டன்லேயுமே வேக வச்சுருக்கோம்ல, அதனால் தேவையான அளவு கொஞ்சோண்டு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். அது நல்லா மிக்ஸ் ஆனதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நான் அரைச்சி வச்சுருந்தேன், அதுவுமே வந்து 1 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க.
நான் வந்து ஸ்பூனில் வந்து ஃபுல்லாக வரல, அதனால் திருப்பி ரெண்டாவது டைமு கொஞ்சமாக போட்டேன். அது நல்லா வதங்கினணும். அந்த இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல் வந்து போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறணும். அதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருந்த தக்காளி ஒரு 1.5 தக்காளி. ஏன்னா ஒவ்வொருத்தவங்க வந்து மட்டன் சூப்புக்கு புளி சேர்க்குறாங்க. ஆனால் நான் புளி சேர்த்து செஞ்சதில்லை. அதனால தான் வந்து தக்காளி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் பெரிய சைஸ் தக்காளியில் 1.5 தக்காளி வந்து சேர்த்துக்கிட்டேன். வாய்ஸ் ஓவர் கொடுக்கறது புதுசுனால எனக்கு அங்கங்கே வந்து ஜாம் ஆகும், இல்லாட்டி உளருவேன். தயவு செஞ்சு தப்பாக நினச்சிக்காதீங்க, போக போக பழகிக்கும். தக்காளி வந்து நல்லா வதங்கணும். தக்காளி நல்லா வதங்கின பின்னாடி மல்லித்தூள் ஒரு 2 டேபிள் ஸ்பூன். அப்புறம் நம்ம வதங்கிறதுக்கான, ஏன்னா சூப்னால நம்ம அதிகமாக ஆயில் விட மாட்டோம். அதனால் வதங்கிறதுக்காக நம்ம வேக வச்ச தண்ணியிலேயே இருக்குல்ல அந்த தண்ணி இருக்கும், அந்த தண்ணியை கொஞ்சமாக சேர்த்து வச்சு நல்லா ஊற்றிக்கிட்டோம்னா அது நல்லா வதங்கிரும். அதுக்கப்புறமா கரம் மசால் தூள் கொஞ்சம், கறி மசால் தூள் 1 ஸ்பூன் போட்டு நல்லா அதை வதங்குற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். அப்புறமா நம்ம மிக்சியில் அடித்து வச்சுருந்தோம்ல அந்த மல்லித்தழை, சீரகம், சோம்பு எல்லாமே அதையும் எடுத்து அதில் போட்டு அதோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுறணும். அதுக்கப்புறமா மட்டன் நம்ம வேக வச்சுருந்தோம்ல அதை எடுத்து அப்படி அதில் கொட்டி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்க்கணும் உப்பு கரெக்டாக இருக்கான்னு. உப்பு கரெக்டாக இருந்துச்சுன்னா விட்டுறலாம். அப்படி உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கலாம். நம்ம வீட்டில் எத்தனை பேர் இருப்போம்னு பார்த்துட்டு அவங்களுக்கு தேவையான அளவு தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டில் நல்லா கொதி வந்தோன்னே மல்லித்தழையும் பெப்பர் பொடியும் போட்டு நம்ம வந்து மூடி வச்சிடலாம். அவ்வளோதான். லைட்டாக வந்து கொதி வந்துடும். அவ்வளோதான். சூப்பராக இருக்கும் சூப்பு. பாப்பாவங்கெல்லாம் வந்து சீக்கிரமாகவே காலி பண்ணிட்டாங்க. சாப்பிட்றப்ப கூட வைக்கலை, அவ்வளோ சீக்கிரமாக காலி பண்ணிட்டாங்க. அவ்வளோதான். அப்படியே ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சர்வ் பண்ணி தேவைன்னா பெப்பர் பொடி வந்து மேலே போட்டுட்டு இந்த எலும்பு ரசம் குடிக்கலாம். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் நம்ப மாட்டீங்க. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா, இது மாதிரி நிறைய வீடியோஸ் வேணும்னா மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.